கீதா கோயம்புத்தூர்ல இருந்து கேரளா எறா வறுவல் வந்து ரெசிபி சென்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்னன்னு ட்ரை பண்ணிடலாமா செஃப்?
ஆமாம், யா பண்ணிடலாம். இதுவும் வந்து ஒரு வழக்கமான ஒரு ரெசிபி தான்.
Okay okay
பேசிக், அதாவது யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் மட்டும் இந்த தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி சின்ன சின்ன சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுவோம்.
okay okay
சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கும். பட் ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
okay okay chef.
பார்க்கலாம்.
Kerala எறா வறுவல் செய்ய தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
கேரளா எறா வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச இறால் 250 கிராம், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், ஓமம் 1/2 டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் பல் 2 டேபிள் ஸ்பூன், இடித்த சின்ன வெங்காயம் 10, தேங்காய் எண்ணெய் 7 டேபிள் ஸ்பூன்.
தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா செஃப்?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுவும் வந்து ஒரு பேசிக் மேரினேஷன்.
okay
ஒரு சைடு வந்து கடாய் ஹீட் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து சுத்தம் செஞ்ச இறால், தென் இஞ்சி பூண்டு விழுது,
okay chef.
இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்,
ஓகே.
இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் எலுமிச்சை சாறு, லெமன் ஜூஸு, கொஞ்சமாக ஓமம்.
ஓமம்.
ஆமாம், இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம இதை ஒரு மேரினேஷன் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஓகே. ஓமம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்?
ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஃப்ளேவர், அது இல்லாமல் ஒரு டைஜஷனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகே ஓகே, நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் செஃப்.
அப்படியா?
ஆமாம், சீரியஸாக.
ஓமம் சேர்த்து
லைக் வந்து அது வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க அந்த மாதிரி தான் ஐடியா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டிஷ்ஷில் இருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாக பார்ப்போம்.
ஓகே
ஆக்சுவலாக நம்ம ஃபிஷ்ஷிலே வந்து ஸ்டார்டர் அமிர்தசரி சொல்லுவாங்க, அதில் தென் கோழிவாடா, அந்த மாதிரி ஒவ்வொரு குசின்லேயும் வந்து ஓமம் வந்து ஒரு பெரிய பார்ட்டு.
ஓகே ஓகே,
அதாவது டீப் ஃப்ரை பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே வந்து ஓமம் இல்லை, உங்களுக்கு தெரியாத இன்க்ரீடியன்ட்.
நமக்கு தெரியாத ஒரு இன்க்ரீடியன்ட் கரெக்டா? ஓகே
தென் அது ஒரு சைடு வந்து ஊறிட்டுருக்கு. தென் இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
ஓகே, வேற ஆயில் யூஸ் பண்ணக்கூடாதா செஃப்?
இந்த கேரளா ஸ்டைல் அப்படிங்கிறப்ப அந்த தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் இந்த prawn எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே Okay chef.
தென் இதில் சோம்பு தாளிச்சுக்கிறோம், கொஞ்சமாக கருவேப்பிலை.
Okay chef.
இப்போ கொஸ்டின் கேளுங்க, கேள்வி கேளுங்க பார்ப்போம்.
இல்லை இல்லை பரவாயில்ல.
தென் அடுத்ததாக இந்த இடித்த வெங்காயம். தென் இதுலேயே வந்து நம்ம ஊற வச்ச இறால்.
ஓகே, பேன்லேயே ஃப்ரை பண்ணிடுவோம்.
ஆமாம்,
ஓகே
ஷாலோ ஃப்ரை தான். இதில் தேங்காய் எண்ணெயோட டாமினேஷன் இருக்கும், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அதிகமாக இருக்கும்.
ஓகே
பட் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே ரெசிபி சேம் ரெசிபி வந்து நம்ம மஷ்ரூமில் பண்ணலாம், தென் சிக்கன்லேயும் பண்ணலாம்.
ஓகே
சிக்கனில் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
சிக்கனில் வந்து நம்ம இதே மேரினேட் பண்ணுறோம். மேரினேட் பண்ணுறப்ப இதோட இந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்பைசி வேணும் அப்படின்னா கொஞ்சம் க்ரீன் சில்லி சாப் பண்ண க்ரீன் சில்லி ஆட் பண்ணோம் அப்படின்னாலும் பெட்டராக இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ வந்து நம்ம எப்படி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தென் அது இல்லாமல் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தோம், உப்பு ஓமம் சேர்த்துருக்கோம்.
ம். எஸ். ஓகே.
தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் இல்லைன்னா சாப் பண்ண க்ரீன் சில்லி சேர்த்தோம் அப்படின்னா
இப்போ நம்ம வெஜ் சேர்த்தாலுமே அந்த ஓமம் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக சேர்க்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
ஓகே
இப்போ ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து இந்த தேங்காய் எண்ணெயோட டாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம அந்த ஓமம் சேர்த்துக்கிறோம்.
ஓகே. இப்போ தேங்காய் எண்ணெய் இல்லாமல் வேறு ஏதாவது இப்போ எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறதுனாலுமே இதே ப்ரொசீஜர் நம்ம ட்ரை பண்ணலாம்.
பண்ணலாம், டேஸ்ட் மாறும்.
ஓகே ஓகே.
தென் அதாவது அப்போ நம்ம கேரளா அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இது ஊர் சார்ந்த உணவுகள் தான்.
Ah yeah. ஓகே
இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நான் ஆக்சுவலாக கேலிக்கட் தாண்டி மேகி பக்கத்தில் ஒரு வில்லேஜ், என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஓகே
அவங்களோட ஹோம் ஃபுட்டு தான், அவங்ககிட்ட வந்து லேர்ன் பண்ண விஷயந்தான்.
ஓகே. ஹோம் ஃபுட் தான். ஓகே.
ஆக்சுவலாக நான் வந்து என்னோடய ரெசிபி எல்லாமே ஓவரால் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப ட்ராவலில் கற்றுக்கிற ஒரு விஷயம் தான் நான் ஷேர் பண்ணுவேன்
சூப்பர். கேரளான்னு ட்ரை பண்ணணும்னா அந்த ஆயில் இருக்கணும், கோகனட் ஆயில்.
இந்த ரெசிபிக்கு.
ஓகே
தென் இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாய்த்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, லாஸ்ட்டாக வந்து இந்த தேங்காய் பல்.
ஓகே. இதை அரைச்சியும் ஊற்றலாம் இல்லையா?
இது இல்லை இது ஆமாம், இது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு.
கிடையாது.
எப்படி சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம சில்லி பவுடருக்கும் சில்லி ஃப்ளேக்ஸ்க்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும், அது மாதிரி தேங்காய் பல் ஆக்சுவலாக அந்த ப்ரானுக்கு ஈக்குவலாக அந்த டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
இந்த ப்ரானோட ஸ்டாக்கெல்லாம் இந்த தேங்காயில் இறங்கி ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. ஃப்ளேவராக இருக்கும் ரெண்டுமே.
ஆமாம், இதில் ரைஸில் போட்டு அப்படி லைட்டாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும்.
ஓகே
இது நம்ம ஸ்டார்டராகவும் எடுத்துக்கலாம், பட்டு ரைஸ்லேயும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ஓகே.
இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி சாப்பிட்லாம்.
எஸ். ஆ Okay okay. அப்படியே ஒரு சாப்பாடு போட்டு புரட்டி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
அதே தான் அதே தான் அதே தான்.
அதானே?
பர்ஃபெக்ட், ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர். கீதா அவங்க சொன்ன மாதிரி நம்ம ரெசிபி ட்ரை பண்ணிட்டோம். பட் அப்பார்ட் ஃப்ரம் this வேற என்னென்னலாம் நம்ம ஆட் பண்ணலாம்?
ஆமாம்.
லைக் இதே ஃப்ளேவரில் வருமா?
ஆக்சுவலாக இதான் இது.
Okay
இப்போ வெஜ் லவர்ஸ்னால் வந்து பொட்டேட்டோனா பாயில் பண்ணிக்கணும்.
okay ஓகே
பொட்டேட்டோ பாயில் பண்ணிவிட்டு தென் அதாவது க்யூப்ஸ் தோல் உரிச்சிட்டு நல்லா க்யூப்ஸாக வெட்டி பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதே ப்ராசஸ் நம்ம பண்ணலாம்.
ஓகே
எப்படி மேரினேட் பண்ணமோ அதே மாதிரி பண்ணலாம்.
okay
மஷ்ரூமில் பண்ணலாம், உங்களுக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஓகே
இப்போ நம்ம பன்னீர் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக கார்ன்ஃப்ளவரு, தென் மைதா, உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
okay chef. ஃப்ரை பண்ணி கூட யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? ஓகே ஓகே.
டீப் ஃப்ரை பண்ணி போட்டோம் அப்படின்னா பேட்டர் ஃப்ரைன்னு சொல்லுவோம், அது மாதிரி பண்ணோன்னா பெட்டராக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான், குட். இதை நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
Yes chef.
அந்த கோகனட் பார்க்கும்போது ஒரு அது சொல்ல தெரியல செஃப், ஒரு மாதிரி வாவா இருக்கு.
கேரளா இறா வறுவல் எப்படி செய்கிறதுங்கிற பார்த்துடலாம். பவுலில் சுத்தம் செஞ்ச இறால், இஞ்சி பூண்டு விழுது, சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான உப்பு கலந்து எலுமிச்சை சாறு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சோம்பு கருவேப்பிலை தாளித்து வெங்காயம் வதக்கி ஊற வச்ச இறால் சேர்த்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான உப்பு கலந்து மிதமான சூட்டில் 10 நிமிஷம் வேக வச்சு தேங்காய் பல் சேர்த்துட்டு 2 நிமிஷம் வேக வச்சோன்னா சுவையான கேரளா இறால் வறுவல் தயாராகிடும்.
செஃப், டிஷ் ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. ஆனால் கீதா என்னதான் நம்ம ரெசிபி கொடுத்தாலுமே நீங்கள் பண்ணும்போது வேற லெவலில் எங்கேயோ போயிடுச்சு செஃப்.
அப்படியா? Thank you, thank you so much.
ஆமாம் chef.
ஆக்சுவலாக இதுவும் வந்து ஒரு பேசிக் ரெசிபி தான்.
ஓகே
நீங்கள் சொன்ன மாதிரி தான். அதாவது தேங்காய் பல் சேர்த்தது, இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தது, தேங்காய் எண்ணெய் சேர்த்தது, இது மாதிரி பேசிக்காக சின்ன விஷயங்கள் நம்ம நார்மலாக செய்கிறதுல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். பட் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப மாசாக இருக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.